இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் குரோதி புத்தாண்டு வருது. இந்த குரோதி புத்தாண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல குரோதி புத்தாண்டுனா என்னன்னு பார்த்துருவோம். குரோதினா பகைன்னு பேர், பகை கேடு இந்த மாதிரி பேர். அதாவது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடியது தான் குரோதி ஆண்டு. கோரக்குரோதி தனிற்கொள்ளி அப்படின்னு ஒரு வெண்பா பாடல் இருக்குது. அற்பமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருட்கள் பொன்கள் எல்லாம் களவு போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரோதி வருடம் ரொம்ப மோசமானதாக இருக்கணும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கணும், பொருட்கள் திருடுபோக வாய்ப்பு இருக்கணும், இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக பெய்யணும், குறைவாக பெய்யுன்றதுனால விளைச்சல் சுமாராக இருக்கணும். இந்த குரோதி ஆண்டை பற்றி சொல்கிறது மட்டுமல்லாமல் கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் குறைந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரணத்தை கொண்டும் கடவுள் மீது பக்தியை குறைச்சிக்கிறாதீங்க. இப்பேற்பட்ட இந்த குரோதி ஆண்டில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மேஷ ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் அப்படின்னு நவகிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மிதுன ராசியில பிறக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்னு பார்த்துட்டே வந்துடுவோம். இன்னும் சில மாதங்களிலேயே பிறக்க போகும் இந்த தமிழ் புத்தாண்டு சில மாதங்களில் பிறக்க போகிறதுனால பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களை இது ஏற்படுத்த போகுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி சனி பகவான் மீன ராசிக்கு போய் ராகுவுடன் இணைய போறாரு. இந்த கிரகங்களின் மாற்றத்தினால பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகுது. அதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். குரோதி ஆண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியும் ஆக போகுது. அதனால பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆறனால பொன்னவன் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தா வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் வராதுன்னு சொல்லப்படுது. குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும். ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்ச நிலையில இருந்தா ஜாதகரின் கடைசி காலம் வரை யாரையும் நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலையே இல்லை. அதனால திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில உயர்வு, வருமானத்துல உயர்வு, நோய் நொடியற்ற வாழ்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும் இல்லையா? அந்த குரோதி வருடத்துல யார் யாருக்கு குரு பகவானும் நல்லது செய்யறாருன்றதையும் சேர்த்து பார்த்துடலாம்.
ரிஷபராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டா ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு உங்க ராசிக்கு மாற இருக்காரு. உங்க ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. இதனால இந்த குரோதி புத்தாண்டுல ஆனந்த கண்ணீர் விடுற அளவுக்கு பண
சௌகரியங்கள் கிடைக்கும். காரியங்கள் எல்லாம் சுப காரியங்களாக நடந்து மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு லாபஸ்தானத்தில் இந்த குரோதி ஆண்டில் இருக்க போது, கேது பூர்வ புண்ணியஸ்தானத்துலையும் பயணம் செய்ய போது. குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில இருந்து உங்க ராசிக்கு ஜென்ம குருவான இடப்பெயர்ச்சி அடைய போறாரு. சனி பகவான் ஆண்டு இறுதியில விரயஸ்தானத்துக்கு வரப்போறாரு. செய்யும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இந்த ஆண்டு கிடைக்கும். தண்ணீர்ல கண்டம் இருக்கு. ஆறுகள் அருவிகளில் குளிக்கல கவனமா இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டு ஆலய தரிசனம் செய்வீங்க. ஆன்மீக பயணங்களால் உங்க வாழ்க்கையில அற்புத மாற்றங்கள் நடக்கும். ஜென்மகுரு மே ஒன்னாம் தேதி முதல் உங்க ஜென்ம ராசியில பயணம் செய்ய போறாரு. அதனால பண விஷயத்துல கவனமா இருக்கணும். எவருக்கும் வாக்குறுதி கொடுப்பதோ பணம் நகைகளை யாருக்காவது இரவல் கொடுக்கறது இந்த பழக்கமெல்லாம் வேணாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அசைவ கார உணவுகளை குறைச்சிக்கிறங்க. வீண் செலவுகளையும் தவிர்த்துருங்க. பதவி யோகம் உண்டாகும். குருவின் பார்வை உங்க ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் ஆண்டுகளின் மீது விழுகுது. குரு உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாகி குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளின் பிடிவாதம் குறையும். மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் நடக்கும். அடிக்கடி கர்ப்பச்சிதைவு ஏற்பட்ட நிலை மாறும். குழந்தைகளுக்காக காத்திருந்தீங்கன்னா குழந்தை பிறக்கும். பிள்ளைகளின் உயர்கல்வி நல்ல விதமாக முடியும். திருமணம் கைகூடும். களத்திரஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுகுது. திருமணம் கைகூடி வரும். தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குது. வீட்டில் தடைப்பட்ட திருமணம் கூடி வருது. அயல் நாட்டில் இருக்கும் உறவினர்கள் நண்பர்களின் உதவி கிடைக்குது. அதிகார பதவியில் இருந்தீங்கன்னா அறிமுகம் ஆவாங்க. பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். குரு பார்வை யோகம் உண்டாகுது. உங்களின் ஒன்பதாவது வீட்டில் குரு பார்க்குது. வருமானம் அதிகரிக்குது. கடனில் ஒரு பகுதியை அடைப்பீங்க. தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். பயணங்கள் சாதகமாகும். பதவிகள் பட்டங்கள் கிடைக்கலாம். பெண்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். இளைய சகோதர வகையில் நல்லது நடக்கும். சகோதரிக்கு திருமணம் கூடி வரும். முக்கிய பொறுப்புகள் தேடி வரும். மனைவி வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கும். வாகன சேர்க்கை ஏற்படும். கேது பகவான் அஞ்சாவது வீட்டில் பயணம் செய்யறனால சிலர் பழைய வாகனத்தை விட்டுட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் நல்லா நடக்கும். பெற்றோர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன் யோசனை தேவை. மற்றவர்களின் பேச்சை கேட்டு புதிய முறையில் நீங்கள் துறையில் முதலீடு செய்ய வேணாம். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். அரசு வேலை பதவி உயர்வுக்காக தேர்வு எழுதி வெற்றி பெறுவீங்க. சம்பளம் கூடும். வெளிநாடு புகையில வாய்ப்பு தேடி வரும். படிப்பில் அக்கறை தேவை. மாணவர்கள் பாடத்தில் கவனம் செலுத்தணும். அதிக அக்கறையோடு படித்தால் மட்டுமே வெற்றிக்கனியை ருசிக்க முடியும். சிலருக்கு கல்வியில் ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் வருமானம் அதிகரிக்கும். கடனில் ஒரு பகுதியை கண்டிப்பாக அடைச்சிருவீங்க. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். பயணங்கள் சாதகமாகும். பதவிகள் பட்டங்கள் கிடைக்கலாம். முக்கிய பொறுப்புகள் தேடி வரும். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு சம்பள உயர்வு இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வேலை கிடைக்கும்.
பெண்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். இளைய சகோதர வகையில் நல்லதே நடக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆலய தரிசனம் கிட்டும். ஆன்மீக பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கையில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டில் பதினொன்றாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மேன்மையான பலன்களை அள்ளித்தரும் மாதமாக இது இருக்கும். நிதி ஆதாயம், புகழ், கௌரவம் இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பது பதினொன்றாவது வீடு. அதனால் புதிய வருமான ஆதாரங்கள் மூலம் நிதிநிலை வரும். அதோடு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பணியிடத்திலும் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டி அங்கீகாரம் அளிப்பாங்க. சொந்த தொழில் தொடங்குனீங்கன்னா பொன்னான வாய்ப்புகள் காத்திருக்கு. காதல் வாழ்க்கை சிறப்பாக இனிதே நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் உதயமாறாரு. செய்யும் தொழில் வளர்ச்சி அடையும். ஆட்சி பெற்ற சனியால் சசயோகம் செயல்படுது. புது வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பதவியில் புது உற்சாகம் கிடைக்கும். சனியால் கொடுக்கும் பதவி சொத்துக்களை யாராலும் அசைக்கவே முடியாது. சனி கொடுப்பதை பத்திரமாக பாதுகாத்து ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த குரோதி புத்தாண்டில் சில பிரச்சனைகளுக்கு சுய சிந்தனையோடு முடிவெடுக்கும் ஆற்றல் மேம்படும். வருவாய் வாய்ப்புகளை மேம்படுத்தி கொள்வீங்க. உயர்ரக ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டாகும். உடல் பலத்தை காட்டிலும் மனோபலம் அதிகரிக்கும். பண வருமானம் அதிகரிக்கும். இடையில விட்ட சில பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்புகளெல்லாம் ஏற்படும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை அறிஞ்சு வெற்றி காண்பீங்க. சேமிப்பு மற்றும் முதலீடு தொடர்பான எண்ணங்கள் எல்லாம் மேம்படும். உடல் ஆரோக்கிய இன்னல்கள் எல்லாம் விலகும். உணவு விஷயத்தில் விழிப்புணர்வு வேணும். புதிய முயற்சிகளில் தடைகளை சந்தித்தாலும் லக்குகளை அடைஞ்சிருவீங்க. மேலும் கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாகன பயணத்தில் சற்று கவனமாக இருக்கணும். வெளிநாடு பயணத்தில் இருந்த தடைகள் எல்லாம் குறையும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் மனதில் அப்பப்போ ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு குழந்தைங்களை அனுப்பி அவங்கள படிக்க வைக்கலாமா அப்படின்ற எண்ணம் உருவாகும். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கை தேவை. புதிய வேலைக்கான முயற்சிகளில் சாதகமான சூழல் அமையுது. அரசு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு, கௌரவ பொறுப்புகளும் கிடைக்கும். வேலை நிமித்தமாக கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகள் இடத்துல பொறுமையாக நடந்துக்கிறணும். கடினமான சூழ்நிலைகளையும் சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிக்க போகிறீங்க. பணிபுரியும் இடத்துல சில மாற்றமான வாய்ப்புகளும் சூழலும் அமையும். போட்டி பொறாமைகள் படிப்படியாக குறையும். வீண் பிரச்சனைகளில் சிக்கினீங்கன்னா அதிலிருந்து விடுபடுவீங்க.
கூட்டாளிகள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சிங்கன்னா லாபம் அதிகரிக்கும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகளில் கவனம் இருக்கணும். விவசாயிகளுக்கு மகசூலில் ஓரளவு லாபம் கிடைக்கும். மாற்றுப்பயிர் விளைச்சலில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். இந்த காலகட்டத்தில் நிதானமான முடிவுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லது. அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் கண்டிப்பாக மதிப்பு மரியாதை கூடுது. மேலும் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பளிப்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகுது. சக கலைஞர்களும் புதிய வாய்ப்புகளை தேடி தருவாங்க. ரசிகர்களின் எண்ணங்களில் அறிஞ்சு செயல்படணும். தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். அரசு வழியில் பாராட்டும் மதிப்பும் உயரும். நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா சகோதர வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கணவர் வழியாக அந்த உறவினர்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட அவங்களுடைய செல்வாக்கு உயரும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். வேலைக்கு போனீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்பச் சுற்றுலாக்கள் போயிட்டு வருவீங்க. விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். விளையாட்டு போட்டிகளில் தனிப்பட்ட ஈடுபாடுகள் எல்லாம் உண்டாகும். முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்க பெறுவீங்க. ஆசிரியர் அறிவுரையை ஏற்று நடப்பது நல்லது. மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிலும் நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்படணும். உயர்கல்வியில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வெளி விளையாட்டுக்களில் ஈடுபடும் புதிய அனுபவம் கிடைக்கும். விரும்பிய பாடப்பிரிவுகளில் சேருவீங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அனுமனை வழிபட உங்களுக்கு ஏதேனும் தடை இருந்துச்சுன்னா அதெல்லாம் விலகி கண்டிப்பாக வெற்றிப்படியை நோக்கி வெற்றி நடை போடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை அந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான குரோதி வருட tamil puthandu rasi paln ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். சித்திரை மாத ராசி பலனை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.